அனைவருக்கும் வணக்கம். நான் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு சாதாரண விவசாயி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேளாண்மை துறைக்குன்னு ஒரு பட்ஜெட் போட்டு அதை நம்ம மந்திரி அவங்க அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த தரிசு நிலங்களை விளைநிலங்களாக மாற்றுக்கிறதுக்கு ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்து அது இன்றைக்கி எல்லா கிராமத்துலேயும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி படிச்சுட்டு வேலை இல்லாத ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி அக்ரி கிளினிக் அப்படிங்கிறத அமைக்கிறதுக்கு 1 லட்ச ரூபா மானிய திட்டத்தில் அந்த திட்டத்தை ஏற்கனவே சிறப்பாக செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போவும் அதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீடு உற்பத்தி, ஏன்னா விளைச்சலுக்கு முக்கியமான ஆதாரமே விதை தான். அந்த சீடு இண்டஸ்ட்ரீஸில் விதை உற்பத்தி, சீடு சர்டிஃபிகேஷன், விதை ஆய்வகம், சீடு இன்ஸ்பெக்ஷன் இது போன்ற அமைப்புகள் ஏற்கனவே இருக்குது. அவற்றிற்கு சிறந்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விதைகளில் முக்கியமாக நம்ம பங்கெடுத்தால் தான் உற்பத்தி பெருகும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த அரசாங்கம் முன் வச்சு இன்றைக்கி ஒரு நல்ல திட்டங்களை இந்த சுகாதாரம் விவசாயிகளுக்கு பாதுகாக்கப்பட வேண்டுங்கிற ஒரு கருத்தை, அடிப்படை கருத்தை இவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த பட்ஜெட் நமக்கு தெளிவாக தெளிவுபடுத்துகிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.